மதுரையிலிருந்து விமானம் மூலம் காசிக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளவிருந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றனர். முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஆசையாக வாங்கிய டிக்கெட் கடைசி நேரத்தில் போலி என தெரிய வந்ததால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நடந்தது என்ன?
அயோத்தியில் பாலராமரை தரிசிக்க வேண்டும் என்ற வேட்கையில் சிறுக சிறுக சேமித்த பணத்தை கட்டி விமானத்தில் பறப்பதற்காக வந்த பக்தர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. புக்கிங் ஏஜென்டை நம்பி ஏமாந்தவர்கள் வடக்கு நோக்கி கைகூப்பி வணங்கிவிட்டு புகார் கொடுக்காமல் நடையை கட்டினர். அவர்களின் ஆன்மீக பயணம் கைகூடுமா? உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்ட ராமர் கோவிலை சாமி தரிசனம் செய்வதற்காக நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களின் வசதிக்காக ரயில் மற்றும் விமான போக்குவரத்து வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் இருந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சேலத்தைச் சேர்ந்த மொத்தம் நூற்று ஆறு பேர் குழுவாக ஆன்மீக பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டனர். விமானத்தின் மூலம் டெல்லி சென்று அங்கிருந்து காசி, அயோத்தி உட்பட வட மாநிலங்களில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு செல்ல முடிவு செய்திருந்தனர். இதற்காக சேலத்தைச் சேர்ந்த ராஜா என்பவர் அனைவருக்கும் டிக்கெட் முன்பதிவு செய்து கொடுத்துள்ளார். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த சிவானந்தம் என்கின்ற புக்கிங் ஏஜென்ட் மூலம் விமான டிக்கெட், தங்கும் இடம், உணவு ஆகியவற்றுக்கு புக்கிங் செய்துள்ளார். இதற்காக ஒவ்வொருவரிடமும் தலா முப்பதாயிரம் ரூபாய் வீதம் முப்பது லட்சத்திற்கும் மேல் வாங்கியுள்ளார். திட்டமிட்டபடி வெள்ளிக்கிழமை காலை மதுரை விமான நிலையத்திற்கு நூற்று ஆறு பேரும் வந்தனர். அங்கிருந்து டெல்லி செல்லும் இண்டிகோ விமானத்தில் பயணம் செய்ய காத்திருந்தனர். அப்போது விமான நிலையத்தில் அனைவரின் டிக்கெட்டும் பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் ஆன்மீக பயணம் செல்ல வந்த நூற்று ஆறு பேரும் வைத்திருந்தது போலி டிக்கெட் என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த பயணிகள் டிக்கெட் முன்பதிவு செய்து கொடுத்த ராஜாவிடம் கேட்டனர். அவர் புக்கிங் ஏஜென்ட் சிவானந்தாவிடம் கேட்க ஏதோ தவறு நடந்துள்ளது என்று கூறி சமாளித்தார். இதனால் ஆசையாக ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம் என வந்த அத்தனை பேரும் ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றுள்ளனர். டிக்கெட் முன்பதிவு செய்ததில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக இடைத்தரகர் ராஜா கூறியுள்ளார். இருந்தபோதும் மாற்று தேதியில் நூற்று ஆறு பேரையும் விமானத்தில் அயோத்திக்கு அழைத்துச் செல்வோம் என உறுதியளித்துள்ளார்.
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து தான் எனக்கு தெரியும் இந்த டிக்கெட் இப்படி மாறி இருக்குன்னு. போட்டு கொடுத்தாலும் நம்பிக்கை தான். ஆனால் எங்கேயோ தப்பு நடந்துச்சு, விட்டுட்டேன். திருப்பி இந்த தேதிக்கு பதிலாக அடுத்து பதினெட்டாம் தேதி ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை, வேண்டாம், ஒன்றும் இல்லை. அது அவங்க செஞ்சு தரேன்ட்டாங்க, நானும் கூட்டிட்டு போறேன்ட்டேன். நான் கூட்டிட்டு போகலன்னா தான் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்ட்டேன். நான் உண்டானது இப்போ இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் போகும்போது எல்லாமே அதே மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆன்மீக பயணம் என்ற பெயரில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் மீண்டும் அயோத்தி அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இடைத்தரகர் மற்றும் புக்கிங் ஏஜென்ட் உறுதியளித்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. அயோத்தி செல்ல விமான டிக்கெட் எடுத்தவர்களுக்கு பாலராமர் தரிசனம் கிடைக்குமா?